Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிறுதானியம் பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சிறுதானியமே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி குதிரைவாலி அரிசியில் பொங்கல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த குதிரைவாலி அரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். இதோட அளவு நூறு கிராம் இருக்கும். ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு முறை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஊற விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு இதை ஒரு குக்கருக்கு மாற்றி வேக வச்சுக்கலாம். அரிசி வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஊற வச்ச அரிசியும் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி நாலு அல்லது அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது லேசாக நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கர் ஒரு நாலு விசில் வந்திருக்கு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ அரிசி எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. தண்ணியும் சரியான அளவில் இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கரைஞ்ச பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகி வந்த பிறகு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கிஸ்மிஸ் பழம், பாதாம் பயிர் இருந்தால் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது லேசாக சிவந்து வர வரைக்கும் வறுத்த பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அதே கடாயில் நம்ம வேக வச்சுருக்க குதிரைவாலி அரிசியை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்துகிட்டே இருங்க. இந்த அளவு இனிப்பு சரியாகவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, கட்டியாகாத அளவுக்கு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்துகிட்டே இருங்க. இது நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இப்போ இதோட வறு வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சிறுதானியமே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை பிரசாதமாக கூட செஞ்சு படைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.